அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி. அடுத்ததாக இணைய தடை காரணமாக இணையாமல் போக முடிந்த முனைவர் தா. கண்ணன் அவர்கள், பேராசிரியர், அரிய கையெழுத்து சுவடித்துறை, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர். வினைதித்தன் ஐயா அவர்களே பொறுத்தருக. ஒரு இணைய தடை காரணமாக ஐயா அவர்களுடைய பொழிவு நிறுத்தப்பட்டது. அதனால் ஐயா அவர்களுக்கு தமிழ் இலக்கியத்தில் ஒருமைப்பாடு என்ற தலைப்பில் பேசி நிறைவு கருத்தாக, ஏன்னா உங்களுடைய தலைப்பு அவ்வாறு அமைந்திருக்கிறது, இயற்கை இப்படிதான் தேடுது போல, 12வது மணி நேரம் உலக நல் வாழ்வுக்காக அமைய வேண்டும் என்பது இறையுடைய இயற்கையுடைய எண்ணமாக இருப்பது போலும். ஐயாவிற்கு நன்றி. இப்பொழுது முனைவர் த. கண்ணன் அவர்களை, பேராசிரியர், அரிய கையெழுத்து சுவடித்துறை, தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர் அவர்களை தமிழ் இலக்கியத்தில் ஒருமைப்பாடு என்ற தலைப்பில் பேச பொழிவு வழங்க அன்போடு அழைக்கிறேன். நன்றியா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தற்பொழுது சரியா இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா.
சரியா இருக்கா? ஏன்னா குரல் மட்டும் கொஞ்சம் ஒலி கம்மியா இருக்கு ஐயா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இணைய இடையூறுகள் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் இனிமையாக்கும் விதமாக நம்மை எல்லாம் அற்புதமாக இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு ஒரு அறிஞர் முனைவர் திருமலைவாசன் ஐயா அவர்கள் இருக்க, இணையம் என்ன இயற்கையே எதிர்த்தாலும் கூட நாம் நம்முடைய அமைதி நோக்கிய பயணம் என்பதை யாரும் தடுத்தல் முடியாது. அமைதியை சென்றடையும் வரை நாம் பயணிப்போம் என்ற நிலையில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பயணத்தில் நானும் இடையில் இணைகின்றேன். மகிழ்ச்சி அளிக்கின்றது. உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்று இதில் எந்த விதமான தாமதமும் இருக்கக்கூடாது என்ற கருத்து இந்த தலைப்பிலேயே வலியுறுத்தப்பட்டிருக்கிறதை நான் பெரிதும் பெருமையாக கருதுகின்றேன். சங்க இலக்கியங்களில் உலகத்திற்கான ஒருமைப்பாடு என்பது என்னுடைய தலைப்பாக இருந்தாலும் கூட சங்க இலக்கியம் எழுதப்பட்ட காலமும் இன்றைய காலமும் வேறு வேறானவைகள் என்பதை நாம் நன்கு அறிவோம். எனவே இன்றைய காலத்தில் உலகம் அமைதியோடு நிலவுவதற்கு அன்றே சொல்லி வைத்தானா தமிழன், அன்றே சொல்லி வைத்த தமிழனுடைய படைப்புகளில் உலக அமைதிக்கான கூறுகள் என்னெல்லாம் இருக்கின்றன என்பதை பார்க்கக்கூடிய உரையாக இந்த உரை அமைகின்றது. அறிஞர் அண்ணா சொல்லுகின்றார், நாடு என்பது பூகோள படம் அல்ல, நாடு என்பது பூகோள படம் அல்ல, அங்கு வாழும் மக்களின் உணர்ச்சி தொகுப்பு, அங்கு வாழும் மக்களின் உணர்ச்சி தொகுப்பு. நாடு வாழ நம்முடைய உழைப்பும் தேவை என்ற உணர்வு எல்லோருக்கும் எழ வேண்டும். நாடு வாழ நம்முடைய உழைப்பும் தேவை என்ற உணர்வு எல்லோருக்கும் எழ வேண்டும் என்கின்ற அரியதொரு கருத்தை கூறி சென்றவர் நம்முடைய அறிஞர் அண்ணா அவர்கள்.
தாமஸ் பெயின் என்ற அறிஞர் கூறுகின்றார், உலகமே என் நாடு, நன்மை செய்வதே எனது சமயம் என்று கூறுகின்றார். இந்த உலகமே என் நாடு, என் நாடு என்பது குறுகிய ஒரு பரப்புடையது கிடையாது. இந்த உலகமே என் நாடு, நன்மை செய்வதுதான் என்னுடைய சமயம் என்று அவர் கூறுகின்றார். ஜான் கென்னடி கூறியதை அறிஞர்கள் அனைவரும் சொல்லியிருக்க வாய்ப்பு உண்டு நான் நினைக்கின்றேன். நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நாட்டிற்கு நீ என்ன செய்தாய் என்று கேள் என்ற கருத்தை முன்வைத்தவர் அறிஞர் ஜான் கென்னடி அவர்கள். இந்த கருத்துக்கள் எல்லாம் பிற்காலத்தில் உலக அமைதிக்காக நம்மிடம் வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் கூட சங்க இலக்கியங்களில் என்ன விதமான சிந்தனை அங்கு பயிரிடப்பட்டிருக்கின்றது என்பது முக்கியமான ஒன்றாகும். தமிழ் இலக்கியங்களே பார்த்தீர்கள் என்றால் அது தமிழக நிலப்பரப்பிற்கு மட்டுமோ அல்லது இந்திய நிலப்பரப்பிற்கு மட்டுமோ எழுதப்பட்ட ஓர் இலக்கியம் இல்லை. அது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் நோக்கிய ஒரு இலக்கியமாகத்தான் காணப்படுகிறது. பெரிய புராணத்தில் வரக்கூடிய கடவுள் வாழ்த்து உலகெல்லாம் ஓதி உயர்ந்து என்று உலகத்தையே முதன்மைப்படுத்துகின்றது. அதே போல உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் என்று கம்பராமாயணத்தினுடைய செயல் என்பதும் உலகத்தை முன்னிறுத்துவதாகவே அமைகின்றது. அதே போல பரிபாடலில் வரக்கூடிய கடவுள் வாழ்த்து செயலும் உலகம் வளநேர்வு திரிதருவு என்று உலகத்தை முன்னிறுத்துவதாக அமைகின்றது. இவ்வாறான சான்று பாடல்கள் பலவாறு உள்ளன. எனவே தமிழ் இலக்கியம் என்பது உலகத்தை நோக்கிய இலக்கியம் என்பதற்கு பல சான்றுகள் இருந்தாலும் இவைகள் எல்லாம் குறிப்பான சான்றுகளாக நான் முன்வைக்கின்றேன். அப்படிப்பட்ட நிலையில் இந்த உலகத்தினுடைய இயல்பு குறித்து புறநானூற்று பாடல் ஒன்று சொல்லுகின்றது. இந்த உலகத்தினுடைய இயல்பை அறிந்தால் மட்டுமே நாம் அந்த உலகத்தில் எப்படி வாழுவது, அந்த உலகத்தை எப்படி கையாளுவது என்ற ஒரு கருத்தை நம்மால் ஆணித்தரமான ஒரு முடிவிற்கு கொண்டு வர முடியும். அந்த வகையில் புறநானூற்று பாடல் அறிஞன் ஒருவர் புலவர் சொல்கின்றான், இந்த உலகம் என்பது எப்படிப்பட்டது என்றால் ஒரு நாடக மேடை போன்றது, ஒரு கூத்து மேடை போன்றது. கூத்து போடக்கூடிய கூத்தாடிகள் பல வேஷங்களை பூசிக்கொண்டு அவர்கள் வந்து நடிப்பார்கள். நடித்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாத்திரத்திற்கு ஏற்ப அவர்கள் சிறப்பாக நடிப்பார்கள். அவர்களுடைய நடிப்பு முடிந்ததற்கு பிறகு அவர்களுடைய காட்சி என்பது அந்த திரையிலிருந்து முடிவுக்கு கொண்டு வரப்படும். இதுதான் உலகம். அங்கு நடக்கக்கூடிய நாடக நடிகர்கள் என்பவர்கள் நாமெல்லாம்.
இந்த உலகத்தில் நாமெல்லாம் ஏதோ ஒரு கதாபாத்திரமாக ஏற்று நடிப்பதற்காக வந்துள்ளோம். திருமலைவாசன் ஐயா போன்றவர்கள் எல்லாம் நம்மை போன்றவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகு கதாபாத்திரத்தை ஏற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் நம்முடைய உழைப்பையும் நம்முடைய அறிவையும் இந்த உலகத்திற்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு உறுதுணையாக நாம் எல்லாம் வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த உலகம் என்பது நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த காட்சி கதாபாத்திரங்களை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். இதைத்தான் புறநானூற்று பாடல் சொல்கிறது. விழா காலத்தில் ஆடும் கூத்தர், ஒரு விழா நடைபெறுகின்ற பொழுது ஆடும் கூத்தர் வேறு வேறான ஒப்பனையுடன் திகழும் காட்சி போல, வேறு வேறான ஒப்பனையுடன் திகழும் காட்சி போல தோன்றி அழியும் தன்மை உடையதுன்றார். இந்த உலகத்தினுடைய வாழ்வு என்பது தோன்றி அழியும் தன்மையுடையது. அந்த தோன்றி அழியக்கூடிய இந்த சங்க இலக்கியத்தினுடைய கருத்தைத்தான் வில்லியம் ஷேக்ஸ்பியர் சொல்லுகின்றார். அதெல்லாம் அனைவரும் அறிந்திருப்பீர்கள். வில்லியம் ஷேக்ஸ்பியர் சொல்கிறார், all the world is a stage. இங்கு இருக்கக்கூடிய அனைத்து உலகங்களும் stage, and all the men and women merely players. இங்கு பிறந்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் ஆண்களும் அதில் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு அரங்காக இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு அரங்கத்தில் நாம் எல்லாம் விளையாட்டுக்காரர்கள். They have their exit and their entrances. ஒவ்வொருவரும் நம்முடைய வருகையை பதிவு செய்கின்றோம், நம்முடைய இருப்பை பதிவு செய்கின்றோம். இருப்பை பதிவு செய்துவிட்டு நமக்கான காலத்தை நிறைவு செய்துவிட்டு விடைபெற்று விடுவோம். அந்த வகையில் இந்த உலகத்தில் நாம் இருக்கக்கூடிய நாட்களில் இந்த உலகத்திற்காக, உலக அமைதிக்காக, நம்முடைய நோக்கிற்காக, நம்முடைய பிறப்பினுடைய தேவைக்காக, நோக்கத்திற்கான பயணங்களை, செயல்பாடுகளை நாம் என்ன செய்தோம் என்பதுதான் நம்முடைய கேள்வி. நான் பல இடங்களில் சொல்வது உண்டு, ஒரு நாள் என்பது 24 மணி நேரம் அல்ல, 24 பக்கங்களை உடைய அழகிய புத்தகம். இந்த அழகிய புத்தகம் உன்னிடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அழகிய புத்தகத்தை நீ எவ்வாறு படிக்கின்றாய், எவ்வாறு பயன்படுத்துகின்றாய், அதை எப்படி கையாளுகின்றாய் என்பதை பொறுத்து தான் உன்னுடைய 24 மணி நேரம் அமையும். ஒருவர் அழகான கருத்துக்களை படித்து அதிலிருந்து தெரிந்து கொள்வார், மற்றொருவர் வெறுமனே அந்த புத்தகத்தை வைத்து விடுவார். ஒரு புத்தகம் வாசிக்கப்படாமல் வெறுமனே இருக்குமே ஆனால் அது காகிதமாக கருதப்படுமே தவிர புத்தகமாக கருதப்பட மாட்டாது.
அந்த வகையில் 24 மணி நேரத்தை நாம் எப்படி திருமலைவாசன் ஐயா போல ஒவ்வொரு 12 மணி நேரங்களாக திட்டமிட்டு ஒவ்வொருவரையும் அழைத்து 2 நாள் 3 நாளுக்கு முன்பு கூட ஒவ்வொருவருக்கும் நினைவூட்டல் செய்து இந்த 12 மணி நேரத்திற்காக அவர் உழைத்த 100க்கு மேற்பட்ட மணி நேரங்கள் கணக்கில் அடங்காதவை. இப்படி திட்டமிட்டு உழைத்தால் மட்டுமே நம்முடைய 24 மணி நேரத்தை பொன்னான மணி நேரங்களாக மாற்ற முடியும். நமக்கும் பயனுடையதாக பிறருக்கும் பயனுடையதாக ஆக்க முடியும். ஒரு சிலர் அந்த 24 மணி நேரத்தை எதிர்மறையாகவும் பயன்படுத்தி விடுவார்கள். எப்படி என்றால் அழகிய புத்தகத்தை கிழித்து விடுவார்கள். அழகிய புத்தகத்தை கிழிப்பதோடு மட்டுமல்ல, யார் மீதாவது வீசியும் எறிந்து விடுவார்கள். இப்படி பிறரையும் தானும் கெட்டு பிறரையும் வருத்தக்கூடிய செயலில் கூட ஒரு சிலர்கள் ஈடுபட்டு விடுகிறார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. அழகிய புத்தகத்தை படிப்பதோடு நிறுத்துபவர்கள் நாம் அல்ல, அழகான புத்தகத்தை படைப்பவர்களும் நாம் அல்ல. அந்த படைப்பிற்கான ஒரு உந்துதலான நம்முடைய உழைப்பு என்பது நிச்சயமாக இந்த உலகத்திற்குரியது. எனவே இந்த சங்க இலக்கியம் சொல்லக்கூடிய இந்த கருத்து என்பது, இந்த உலகம் என்பது நாடக மேடை, நாமெல்லாம் நடிகர்கள். எனவே அந்த கதாபாத்திரங்களை நம்முடைய தேவையை என்ன என்று அறிந்து நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதுவே சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்று கூறுகின்றார். ஒரு சங்க இலக்கிய பாடல் சொல்லுகின்றது, இந்த உலகம் இனிமையானதா இன்னாததா துன்பம் நிறைந்ததா என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்ற பொழுது அந்த புறநானூற்று புலவன் சொல்லுகின்றான், என்னங்க இந்த உலகம், ஒரு ஊர்ல ஒரு வீட்டுல ஏதோ ஒரு உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டு விடுகிறது, அந்த வீட்டில் அனைவரும் அழுது கொண்டு இருக்கிறார்கள். அதே ஊரில் இன்னொரு வீட்டில் ஒருவருக்கு திருமணம் நிச்சயப்பட்டிருக்கின்றது, அங்கு மகிழ்ச்சியான திருமணம் நடந்து கொண்டிருக்கின்றது, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஆக ஒரே நேரம், ஒரே இடம், ஒரே ஊர், அங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரே விதமான வாழ்வா என்றால் இல்லையே. இந்த உலகம் விதவிதமாக இருக்கிறது. ஓர் இல் நெய்தல் கரங்க, ஒரு இல்லத்தில் நெய்தல் ஒளி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது, அங்கு ஏதோ ஒரு இழப்பு. ஓர் இல் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப ஒரு இல்லத்தில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஒரு இல்லத்தில் சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், இன்னொரு இல்லத்தில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இந்த உலகம் என்று பார்க்கின்ற பொழுது இன்னாது அம்மை உலகம் என்று சொல்லுகின்றார். என்ன இந்த உலகம் இன்னாதது போல இருக்கின்றது. ஏனென்றால் அவர் சொல்லக்கூடிய கருத்தை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு வீட்டில் மகிழ்ச்சி தானே, மற்றொரு வீட்டில் தானே துன்பம். இரண்டும் இருக்கின்ற பொழுது நாம் எப்படி ஐயா இந்த உலகத்தை இன்னாதது என்று அவர் எடுத்துக்கொண்டார் என்ற சிந்தனை கேள்வி அடிப்படையான ஒன்று. இந்த கேள்வியை சரியாக புரிந்து கொண்டால்தான் அந்த புலவனுடைய மனது நமக்கு புரியும். நாம் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்து விட்டால் அதை மகிழ்ச்சி என ஏற்றுக்கொள்ளலாமா? ஒரு வீட்டில் மட்டும் மகிழ்ச்சி இருக்கின்றது என்பதற்காக இந்த உலகம் முழுவதும் மகிழ்ச்சி என்பதை ஏற்றுக்கொண்டால் யாரோ ஒருவன் துன்பப்படக்கூடிய துன்பத்தை நாம் உணர்ந்து பார்க்கவில்லையே. அப்படி உணர்ந்து பார்த்த புலவன் தான் சொல்லுகின்றான் இந்த உலகம் இன்னாதது என்று. ஏனென்றால் அவனுடைய நோக்கத்தில் என்ன இருக்கிறது என்றால் அனைவரும் இன்பமாக இருக்க வேண்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற உலக பார்வையை முன்வைத்து இந்த உலகம் இன்னாதது என்று கூறுகின்றார். சரி, இன்னாததாக இருக்கட்டும், அதற்கு என்னையா செய்ய வேண்டும் என்று அந்த புலவனிடம் கேட்டோம் என்றால், இனிய காண்க, இந்த உலகத்தில் இனிமையை காண்பது என்பது நம் கையில் இருக்கின்றது. இந்த உலகம் அப்படிப்பட்டதுதான். இந்த உலகத்தை இனிமையானது ஒரு உலகமாக மாற்ற வேண்டும் என்றால் அது நம் கையில் இருக்கின்றது என்றார். என்னையா நம் கையில் இருக்கின்றது? ஒருவனுக்கு துன்பம் என்பது இயற்கையால் விதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கலாம். அப்படி துன்பப்படுகின்ற பொழுது நீ அவனுக்கு துணையாக போய் நில். நாம் ஒரு உறவை இழந்து விட்டோம் என்று தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீட்டில் நீங்கள் சென்று போய் கூட்டமாக துணையாக நில்லுங்கள். அப்பொழுது அவனுக்கு ஒரு ஆறுதல் வரும் அல்லவா? அவன் அந்த இயற்கையில் ததும்பிய அந்த துன்பத்தில் இருந்து மீண்டு வருவான் அல்லவா? அதுதானே மகிழ்ச்சி. அப்படி என்றால் இந்த உலகம் இன்னாததாக இருக்கலாம், ஆனால் அதற்குள்ளும் நீங்கள் இனிமையை காண வேண்டும் என்கின்ற கருத்து இந்த புறநானூற்று பாடலில் பதிவு பெறுகின்றது. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது ஒரு அழகான ஒரு செயல் இருக்கிறது. ஐயா, நேரம் இருக்குல்ல?
இருக்கு இருக்கு இருக்கு, நீங்க தொடருங்க தொடருங்க. நன்றி.
அதாவது மோசிகரனாருடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் படித்திருக்கிறீர்கள். சேரமான் தகடூர் இருந்த பெருஞ்சேரல் இரும்பொறையினுடைய அழகிய ஒரு அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடலும் வரலாற்று செய்தியும் நாம் அனைவரும் அறிந்தது. என்னவென்றால், சேரமான் தகடூர் இருந்த பெருஞ்சேரலுடைய நாட்டில் முரசு கட்டில் வைக்கக்கூடிய, முரசு வைக்கக்கூடிய ஒரு கட்டில் இருக்கின்றது. அந்த கட்டிலில் அவனுடைய மங்கள சின்னங்களில் ஒன்றாகிய முரசு வைக்கப்பட்டிருக்கும். அந்த முரசை ஒவ்வொரு நாளும் நீராட்டி எடுத்து வருவார்கள். தற்பொழுது அந்த முரசை நீராட்டி எடுத்து வருவதற்காக எடுத்து சென்று விட்டார்கள். எனவே முரசு கட்டில் என்பது தற்பொழுது வெறுமனே கட்டிலாக காட்சி தருகிறது.
ஒரு புலவர் வருகிறார். அவர்தான் மோசிகீரனார். அந்த புலவர் வருகின்ற பொழுது பசியால் நெடுநேர பயணத்தால் களைத்து போயிருக்கின்றார். அவர் கண்முன்னே அழகிய கட்டில் ஒன்று காணப்படுகின்றது. அது முரசு கட்டில் என்பது அவருக்கு தெரியாது. எப்படியோ இருந்த அயர்வின் காரணமாக அந்த கட்டிலில் படுத்து உறங்கி விட்டார். உடனே அந்த செய்தியை போய் போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்குன்னே 4 பேர் இருப்பாங்க. ஐயா அங்க ஒரு ஆளு தெரியுமா, வாங்க விரைவா பாருங்க. இவரை எழுப்பி விட மாட்டான். டேய் இது முரசு கட்டில்றா, தப்பா படுத்துட்டு எந்திரி, யாராச்சும் பாத்திர போறாங்க, அந்த பக்கம் போய் தூங்கு அப்படின்னு சொல்ல மாட்டான். உடனே நேர போய் அவர்கிட்ட போட்டுட்டு வந்து அவர்கிட்ட எழுதி கொடுவான். அது மாதிரி ஆள் அன்னைக்கு இருந்திருப்பான் போல. அதே போல நடந்து விட்டது. மன்னன் வருகின்றான். பெருஞ்சேரல் வந்து பார்க்கின்றார். ஒரு புலவர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கின்றார். எங்க வாழ உருவி ரெண்ட வெட்ட போறாரா மன்னன் என்று பக்கத்தில் இருப்பவன் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றான். அந்த மன்னன் என்ன செய்கின்றார் என்றார். ஆகா, இவ்வளவு அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார், இவருக்கு வேர்த்து கொண்டிருக்கிறது பாவம், கவரி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி ஒரு விசிறியை கொண்டு வந்து வீசச் செய்கின்றார். அந்த புலவர் மீண்டும் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார். திடீரென்று கண் விழிக்கின்றார் மோசிகீரனார். மன்னன் தனக்கு கவரி வீசிக் கொண்டிருக்கின்றார். நடந்ததை உணருகின்றார். ஆகா, இது முரசு கட்டி, அறியாது நான் அயர்ந்து விட்டேன், ஆனால் என்னை நீங்கள் வாளால் இரண்டு கூறாக மாற்றாமல் கவரி வீசிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த புலவர் ஒன்றை சொல்லுகின்றார், அதுதான் முக்கியம். நிச்சயமாக நீங்கள் தமிழை முழுதும் படித்திருக்கிறீர்கள், தமிழை முழுதும் படித்திருக்கிறீர்கள், அதனுடைய பயனால் தான் இந்த செயல் என்பது உங்களுக்கு வந்திருக்கிறது என்று கூறுகின்றார். அறியாது ஏறிய என்னை தெருவர இருபார் படுக்கும் நின் வாழ்வாய் ஒழித்ததே. ரெண்ட வெட்டி போடல நீ, அதுவும் சால் நல் தமிழ்து அறிதல் என்று கூறுகிறார். நல்ல தமிழை நீங்கள் படித்ததன் காரணமாக இந்த பண்பு வந்துவிட்டது என்று கூறுகின்றார். எனவே சிறப்பான ஒரு குணங்களை எல்லாம் கொண்டு வந்து வைக்கக்கூடிய தமிழ் இலக்கியத்தினுடைய கருத்துக்கள் இந்த உலக அரங்கத்தில் ஒலிக்குமேயானால் அங்கு உலக அமைதி என்பது நிலவும் என்பதற்கு இந்த பாடல் ஒரு சான்றாக விளங்குகின்றது. அடுத்து பாருங்க, இந்த உலகம் நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் என்ன என்று ஒரு புலவர் ஆராய்ச்சி செய்கின்றார். அவருடைய ஆராய்ச்சி இன்னும் வித்தியாசமா இருக்கு. கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி இந்த உலகம் கிட்டத்தட்ட நம்முடைய அறிவியல் பூர்வமாக பார்க்கின்ற பொழுது ஒரு 4000 கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் சூரியனிடம் தீந்து வைந்திருக்கக்கூடிய ஒரு நெருப்பாக இருந்து எல்லாம் பௌதிக அறிவியல் நிறைய சொல்லுகின்றன. அப்படி ஏதோ விதமாக தோற்றம் பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய உலகம் என்பது இன்னும் அழியாமல் இருக்கின்றதே, அது எப்படி என்றது ஒரு ஐயம் அவருக்கு நிலவுகின்றது. அந்த ஐயத்தை நிலவி விட்டு அதற்கான பதிலையும் சொல்லுகின்றார் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, இந்த உலகம் அமைதியாக நீடித்து வாழ வேண்டும் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள போகிறோம். அவர் சொல்றாரு, உண்டால் அம்மை உலகம். எப்படி அந்த உலகம் இருக்குது? ஆச்சரியமா இருக்கு, இத்தனை வருஷமா இருக்கு, ஒண்ணும் இயற்கை பேரழிவுகள்லாம் ஒண்ணும் வரல, எப்படி இருக்கு அப்படின்னு அவர் சிந்திக்கின்றார். அப்படி சொல்றாரு, இந்த உலகம் நிலை பெற்று இருப்பதற்கு மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் அடித்தளமாக இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலே போடுறாரு ஐயா. பட்டியலே போடுறாரு. என்ன சொல்றாருன்னா, முதல்ல சொல்றாரு, இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்டலும் இலர். இந்திரன் லோகத்தில் இருக்கக்கூடிய தானத்தாலும் தவத்தாலும் பெறக்கூடிய அமிர்தத்தையே நீ கொண்டு வந்து கொடுத்தாலும் சரி, அதை தான் கிடைத்தற்கரிய ஒரு பொருள் கிடைத்து விட்டது, தனியா போய் சாப்பிடுவோம், இங்க 4 பேருக்கு முன்னாடி நம்முடைய பாக்ஸ பிரிச்சோம்னா அதுல 2 பேர் ஓசி கேட்டுருவான் அப்படின்னு சொல்லி தனியா அறைக்குள் சென்று கதவை அடைத்துக் கொண்டு சாப்பிடுவோம். நல்ல இவன் தனியா சாப்பிட மாட்டாயா, அமிர்தமே கிடைத்தாலும் அதை என்ன செய்வான், ஐயமிட்டு உண் என்றது ஒரு சொல் இருக்கும் இல்லையா? ஐயமிட்டு உண்ணுனா என்ன? சாப்பிடுறதுக்கு முன்னாடி பக்கத்துல உள்ளவனா பாரு. எதுக்கு பார்க்கணும்? அவன் முகத்தை பாரு, அவன் சாப்பிட்டுட்டானான்னு பாரு, அவன் முகத்தில் சோர்வு இருக்கான்னு பாரு. ஒருவேளை சோர்வு இருக்குமே ஆனால், அல்லது சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு அவனுக்கும் ஒரு பிடி உணவை கொடுத்து விட்டு உண்ணக்கூடிய பண்பு என்பது உன்னிடம் வர வேண்டும் என்ற சொல்லக்கூடிய இந்த தமிழ் இலக்கியத்தினுடைய கருத்து இந்த பாடலில் முதலாவது கருத்தாக சொல்லப்படுகிறது. தமியர் உண்டலும் இலரே. அடுத்து, யார் மீதும் கோபம் கொள்ளா.
அவருடைய இணைப்பு சரியில்லையா? அடுத்த நிகழ்ச்சிக்கு போகலாமா?
அதான் நினைக்கிறேன் ஐயா. கண்ணன் ஐயா, சரி, இணைப்பில் தான் சிக்கல் என்று நினைக்கிறேன் ஐயா. தொடர்ந்து ஒரு முறை நான் அழைச்சு பார்க்கிறேன் ஐயா, ஒரு முறை அழைச்சு பார்க்கிறேன்.
இல்ல, அவர் நிறைய சொல்லிட்டாரு, நிறைய கருத்து சொல்லிட்டாரு.
சரிங்க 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 சரிங்க.
அவருடைய முடிவு தான் அவர் முடிக்கணும். நிறைய பேரு இதுவும் பின்னூட்டம் கொடுப்பவும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 10 மணிக்கு நம்ம கரெக்டா முடிக்கலாம்.
ஆமாமா, சரியாக சரியாக நிறைவு பெறும் ஐயா, சரியாக நிறைவு பெறும்.
நன்றி. நல்லது நல்லது நல்லது. மகிழ்ச்சி.
நன்றி நன்றி நன்றி. கண்ணன் ஐயாவுடைய அந்த இணைய தடை காரணமாக அவருடைய நிறைவு கருத்துக்காக நம்ம காத்திருக்காம நம்ம நிறைவு கருத்து கூட ஐயாவுடைய பொழிவுக்கு அப்புறம் கூட நம்ம என்ன பண்ணலாம், செயல்படுத்தலாம். நல்ல நல்ல பதிவுகள், சங்க இலக்கியங்கள் ஒருமைப்பாடு என்ற ஒரு தலைப்புல நிறைய கருத்துக்கள், நாடும் வளர நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தி.
உலகம் ஒரே நாடு என்ற ஒரு செய்தி. ஒரு நாள் என்பது 24 மணி நேரம் கொண்ட பக்கம். அதை நாம் எவ்வாறு கையாளுகிறோமோ அதை பொறுத்துதான். அதை நன்றாக படிக்க வேண்டும், அதற்கான படைக்க வேண்டும். ஐயா கண்ணன் ஐயா, ஒரு நிமிடம் எடுத்துக்கொண்டு உங்களுடைய கருத்து, உங்க பதிவை நிறைவு செய்யலாம் ஐயா. நன்றி, சிறப்பான கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறீங்க.
சரி,
இணைய தடை நினைக்கிறேன். ஒரு நிமிடம் எடுத்து உங்களுடைய நிறைவு கருத்து சொல்லலாம் ஐயா.
ஆமையா, மீண்டும் மீண்டும் இதுதாங்க.
ரொம்ப மகிழ்ச்சியா, நன்றி.
இந்த சங்க இலக்கிய பொழிவை பொறுத்தவரை முக்கியமாக நாம் அடுத்து பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்றால், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தை நீங்கள் விரிவாக பார்க்க வேண்டும். சுருக்கமாக நான் என்னுடைய முடிவுரையை முடித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த உலகம் அமைதி பெற வேண்டுமானால் தொண்டு ஒன்றினை மட்டுமே செய்வதற்குரிய தலைவர்களை நாம் ஈன்றெடுக்க வேண்டும். தொண்டு மட்டும்தான் அவருடைய நோக்கமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் நமக்கு வேண்டும். சாதி, மதம், பணம் என்ற இவற்றுக்காக வாக்களிக்காத வாக்காளர்கள் வேண்டும். சாதிக்காக வாக்களிக்காத, இனத்திற்காக, மதத்திற்காக, பணத்திற்காக வாக்களிக்காத ஒரு வாக்காளர் நமக்கு வேண்டும். அதே போல தன் துணையை அல்லாத மற்ற பெண்களை எல்லாம் சகோதரியாக பார்க்கக்கூடிய ஆடவர்கள் நமக்கு வேண்டும். ஆடவர்களிடத்தில் அப்படிப்பட்ட ஒரு பண்பு வேண்டும். தேவைக்கு அதிகமாக பொருட்களை வாங்கி வீட்டில் குவித்து வைக்காத நுகர்வோர் வேண்டும். தனக்கு தேவையே இல்லாத
நன்றி நன்றி ஐயா. தொடர் இணைய தடை இருக்கு ஐயா. நன்றி நன்றி நன்றி.
இருக்காங்கய்யா. நன்றி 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 நன்றி
அழகான பொழிவு, உண்மையிலேயே அழகான பொழிவு, செறிவான கருத்துக்கள், நல்ல ஒரு வீட்டு பாடம். இந்த நிகழ்ச்சிக்கு தேவையான தகவல்கள் எல்லாம் தொகுத்திருக்கிறீர்கள். புதிய பார்வையில் புதிய செய்திகளை வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். பேராசிரியர் முனைவர் ஐயாவிற்கு சிறப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. நன்றி தங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி.
நன்றி ஐயா, நன்றி ஐயா. அடுத்ததாக நிறைவு பொழிவு. முத்தையா ராமநாதன் ஐயா அவர்கள் இந்த நிகழ்வை ஒரு வாழ்த்தோடு துவக்கி வைத்தார். அதை அவரது நண்பர் நிறைவாக உலக நல்வாழ்வு என்ற தலைப்பில் நிறைவு செய்கிறார். இதுவும் இறையின் ஆசீர்வாதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது இயற்கையின் ஆசீர்வாதமாக எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு முடிவு, முடிவுன்றதை விட நிறைவு. உலக நல்வாழ்வுக்காகத்தான் நாம் இணைந்திருக்கிறோம். என்ன சிக்கல் அப்படின்னா, இணைப்பு தான் உலகில் அழகு. ஆனால் மாறி இணைந்து விட்டோம். அந்த இணைப்பை மீண்டும் சரி செய்ய வேண்டும். அந்த நிலைப்பில் திருமிகு சோ வினை தீர்த்தான் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாழ்வியல் திறன் பயிற்சியாளர், காரைக்குடி. இவருடைய பணிநிலைகளையோ அல்லது செயல்பாடுகளுடைய உரையோ அவருடைய வரவேற்புரை வழங்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய அரங்கு அமைக்க வேண்டும். எல்லோரும் மனம் கவர்ந்த ஒரு பொழிவாளர், பேச்சாளர். அதை விரல் விட்டு எண்ணிக்கையில் எண்ணிக்கொண்டு அடிச்சு இதுதான் என்ற செய்திகளை சொல்லுவதில் வல்லவர் ஐயா. இந்த இரண்டாவது உலக அமைதி மாநாட்டில் தங்களுடைய பொழிவை, அதுவும் உலக நல்வாழ்வு என்ற தலைப்பில் பெறப்போவதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுடைய நிறைவு செய்து இந்த உலக அமைதி மாநாட்டை நீங்கள் நிறைவு செய்யலாம் ஐயா. நன்றி.
மகிழ்ச்சி. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் அவர். இந்த talkathon 2023 பன்னாட்டு தொடர் முழக்க ஞாயிறு கூடல் இரண்டாம் பன்னாட்டு உலக அமைதி மாநாடு.